உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான். உங்களுக்கு செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்று, அவர் 5ஆம் பஞ்சமாதிபதி. இன்னொரு விதமாக பார்த்தீங்கன்னா அவர் தான் உங்களுக்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதி, தொழில் சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும், ப்ளஸ் 5 உங்களுடைய அதிர்ஷ்டங்களுக்கும் உங்களுடைய புத்திர பாக்கியத்திற்கும் பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட இடத்திற்கும், அதையும் தாண்டி உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனை, அந்த டீப் திங்கிங் சொல்லுவோம், இந்த நல்ல மனசும் மனசுக்கு பிடிச்ச ரொம்ப ஒரு நல்ல விஷயங்கள் பிடிச்சவங்க ஆசை, அதை சார்ந்த விஷயங்களும், அப்போது இது எல்லாத்தையும் சார்ந்த அந்த வயிறு சம்மந்தப்பட்ட விஷயம் வரைக்குமே. அப்போ இந்த இடத்தை சார்ந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் குரு பார்வையில் நிற்கிறார். அப்போ குரு பார்வை பஞ்சம பார்வையால் 4ஆம் இடத்தில் அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட அந்த இடத்துல இந்த செவ்வாய் நிற்கும் பொழுது, குரு பார்வை அங்கே விழும் பொழுது செப்டம்பர் 14 அக்டோபர் 27 வரைக்கும் நீடிக்கும் 43 நாள் இந்த காலகட்டங்கள் அமையும். இந்த காலகட்டங்களில் இவர்களோடு இந்த செவ்வாய் குரு பார்வையுடன் உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி, உங்களுடைய தைரியம் துணிச்சல் வீரியத்திற்கு அதிபதி புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைகிறார். தனஸ்தானாதிபதியுடன் சூரிய பகவானுடன் இணைகிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே சூரிய பகவானின் வீட்டில் சுக்கிரன் நிற்க சனியும் ப்ளஸ் புதனும் நேர்கோட்டில் 180 டிகிரியில் பார்க்குறாங்க. அப்போது இந்த சுழற்சி உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அதாவது இன்னைக்கு கடகராசி அன்பர்கள்னாலே கடந்த 5 வருஷம் உங்களது வாழ்க்கையில் மிகுதியான ஒரு போராட்டம். என்ன ஆனாலும் பரவாயில்லை, என்னுடைய இலக்கில் நான் சக்ஸஸ்ஃபுல் அடையாமல் நான் திரும்ப மாட்டேன் என்ற அளவுக்கு நிறைய கடினமான வழிகளில் கடந்து அவ்வளோதான் உன் லைஃப், இதுக்கு மேலெல்லாம் சான்ஸ் இல்லைன்ட்டு எத்தனையோ பேர் உங்களை சொல்லும் பொழுதும் கூட நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம யோசிக்காமல் நீ செய்கிறதெல்லாம் தப்பு, இது இவ்வளோதான் அப்படின்ட்டு நம்பிக்கை உடைக்கிற அளவுக்கு பல விஷயங்கள் உங்கள் மேலே திணிச்சும் கூட நீங்கள் விடாமல் அதுலேயே பயணம் பண்ணி ஒரு பெரிய லெவலில் ஒரு ஃபோக்கஸை உருவாக்குற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு வந்தீங்க. அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்கள் மற்றவர்கள் சொன்னது எல்லாத்தையும் தப்பு அப்படின்ட்டு அவங்களே உணரக்கூடிய அளவுக்கு பல விஷயங்களில் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை நோக்கி ட்ராவல் பண்ணீங்க. அப்பேற்பட்ட நீங்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போக வேண்டிய பல விஷயங்கள் பார்த்தா பல பேருடைய சூழ்ச்சிகளாோ இல்லை என்னுடைய நேரமாக காலமாக டைமா ஏன் எனக்கு மட்டும் இப்படின்னு தெரியலையே என்ற அளவுக்கு சில நெருக்கடிக்குரிய சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிபந்தனைகளுக்கு ஆளாயிட்டீங்க. இது நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட். இதனால் நிறைய நெருக்கடிகள், எப்படியோ ஏதோ ஒரு ஃபோக்கஸில் இருந்த நீங்கள் கடைசியில் பார்த்தா இருக்கிற பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி லெவல் பண்ணாலே போதுன்ற அளவுக்கு குழப்பம். இதில் குடும்ப ரீதியில் மன உளைச்சல், உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களுக்கு புரிஞ்சுக்கலை, உங்களை சார்ந்தவங்களும் உங்களை காயப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துனா இப்படி இருக்கும், அந்த நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. மற்றவர்களது பேச்சை கேட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரியங்களை இந்த இடம் நல்லாயிருக்கும் தாராளமாக இறங்கி செய்யுங்க, இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காதுன்னு அவங்க சொல்லும்போது நமக்கு நல்லதான் சொல்கிறாங்கன்னு சொல்லி இறங்கி இப்போ கடைசியில் பார்த்தா பெரிய லெவலில் குடும்பத்தில் இருந்த நிம்மதி இழந்து இது வந்து வழக்கு வரைக்குமே ஒரு இந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திப்பீங்க நீங்கள் நினச்சி கூட பார்க்கல. இதை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல. வீண் விவாதங்கள், வீண் பழிகள். இத்தனை வருஷம் கண்ணியமாக கௌரவமாக வாழ்ந்த உங்களுடைய குடும்பத்திற்கு இவ்வளோ பெரிய குழப்பங்கள் வரும்னு எதிர்பார்க்காத அளவுக்கு சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழல். அப்போது இதிலிருந்து மீண்டு வெளியில் வர வழி பிறக்குமா, நமக்கு ஒரு நேரம் கிடைக்குமான்னு நினச்சி வருத்தத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகளும் பல சிந்தனைகளும், எதனால் இந்த நிலை நீடிக்குதுன்ற அளவுக்கு குழப்பங்களும் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அப்பேற்பட்ட மன உளைச்சலில் இருந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு அமைப்புகள் பாருங்கள். கரெக்டாக 5ஆம் அதிபதி தான் பலம் பெறுகிறார். ஐந்துன்றது நான் முதல்லயே சொன்னேன். பூர்வ புண்ணியத்திலிருந்து புத்திரபாகியத்திலிருந்து, அதுலேயும் குறிப்பு உங்களுடைய வயிறு, கடந்த காலகட்டங்களில் கடகராசி என்பவர்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு ப்ளஸ் முட்டி குதிகால் வரைக்குமே பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இந்த ஜவ்வு எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சிலருக்கு ஒட்டு குடல் அல்சர், அதாவது உங்களுக்கு இந்த வழியை நான் அனுபவிச்சதே இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு அறுவை சிகிச்சை வரைக்கும் போயிருக்கும். அப்பேற்பட்ட பாதிப்புகள் சிலருக்கெல்லாம் தீர்வே வரலைங்க, எனக்கு தீர்வே கிடைக்கல, என்ன மருத்துவத்துறைக்கோ எவ்வளோ அத்தனை ஆலோசனைகளை சந்தித்து அறிவுரைகள் கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்து இலக்கை நோக்கி போய் நாம் அதை சரி செய்யலான்னு பார்த்தா எதுக்குமே இங்கே வழி பிறக்க மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. குடும்பத்தில் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் தான் அதிகமாகுதே தவிர எதுவுமே குறைஞ்சி என்னுடைய வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வச்சா அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத அளவுக்கு பாதிப்புல சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ அந்த ஐந்தாம் பாவம் பலம் பெறுவதனால அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீக்கும். புத்திரபாகியம், ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அருமையான வாய்ப்புகள் பிறக்கும். ஒரு நல்ல காரியத்துக்கு போகணுன்னா கூட, ஒரு திருமணம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகணுன்னா கூட ஏன் போகணும், அங்கே போனால் ஏன் உங்களுக்கு இன்னும் ஒரு நல்லது அமையலையா, புத்திரபாகியம் கிடைக்கலையா, குழந்தை இன்னும் கிடைக்கலையான்ட்டு யாராவது கேட்டுருவாங்களான்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு பல நல்ல விஷயங்களை கூட விட்டு விலகி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்தீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது புத்திரகாரகனாகப்பட்ட குருவே உங்களுடைய 12ஆம் பாவத்தில் நின்று அவர் உங்களுடைய அருமையான இந்த 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பஞ்சமாதிபதியாக நிற்கக்கூடியவரை பார்க்குறார். அப்போ அந்த புத்திர பாக்கியம் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான அருமையான காலகட்டங்களாக இருக்கும். அப்போது ரொம்ப நாளாக நீங்கள் கடன் சுமைகளில் பாதிக்கப்பட்டு பலவீனம் அடைஞ்சு இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளான உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா Guru paarvai டைரக்டாக 6ஆம் பாவத்தில் தான் விழுது. அந்த 6ஆம் பாவம் பலம் பெறுவது மட்டும் இல்லாமல் உங்களது 10ஆம் பாவம் பலம் பெறுது. அப்போ தொழில் ரீதியில் மாபெரும் வளர்ச்சி அடைய போகிறீங்க. நீங்கள் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷம் கூட உங்களுக்கு இல்லைன்ற அளவுக்கு சில நேரத்தில் யோசிச்சிருப்பீங்க. என்ன சம்பாதிச்சாலும் தன்னோட இருக்கிறவங்க வளர்ச்சி அடைகிறாங்க, தன்கிட்ட வேலை செய்கிறவங்க வளர்ச்சி அடைகிறாங்க. தன்னுடைய வளர்ச்சி பார்த்தா மீண்டும் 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 எவ்வளவோ சம்பாதிச்ச சம்பாதிச்சனைக்கு இன்னைக்கு எவ்வளவோ சாதிச்சிருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தா எல்லாமே அப்படியே தான் இருக்குது, எதுலேயுமே ஒரு மாற்றங்கள் இல்லை. ஆனால் அப்படியே இருந்தாலும் பரவாயில்லையே, தேவையில்லாத கடன் சுமைகளும் நெருக்கடிகளும் ஒரு பக்கம் அதிகமாகக்கூடிய நிலைமை. இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கணும்னு நினச்சவங்களுக்கு அதற்குரிய வழிகள் இப்போ தொழில் வேலை 10ஆம் இடம் பலம் பெறுவதனால மிகச்சிறந்த Guru பார்வைகள் கோடி நன்மைகள் கொடுக்கும்ன்ற சொல்லுவாங்க இல்லையா. பாக்யாதிபதி Guru paarvai உங்களுக்கு டைரக்டாக 4ஆம் பாவத்தில் விழுது. அந்த 4ஆம் பாவம் பலம் பெறுது. அப்போ அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு உயர்தர வளர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்க போகுது. இதனால் மாபெரும் மாற்றங்களை நீங்கள் அடைய போகிறீங்க. இது உங்களுக்கு ஒரு ஹைலைட். அதுலேயும் உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இந்த பஞ்சமஸ்தானன்றது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம். அதிர்ஷ்டமும் ஆசைகளும் இப்போ நிறைவேறும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அப்போது பெரிய லெவலில் சில திருப்பங்கள் உருவாகும். தீராத கடனும் தீரும், தீராத நோயும் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். எதிரிகள் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய கால அமைவுகளாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கடகராசி அன்பர்கள் ரொம்ப அறிவாற்றல் கொண்டவங்க.
புத்தி கூர்மை உடையவங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் பர்ஃபெக்டாக இருப்பீங்க. உங்களுடைய வேலையை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா திருமண முயற்சிகள் இப்போ கைக்கூடி வரக்கூடிய நேரமாக இருக்கும். திருமணம் ஏற்கனவே எனக்கு ஆகி டைவர்ஸும் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுக்கிறேன், எந்த எஃபர்ட்டும் ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினச்சவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, அது ஒர்க் அவுட் ஆகிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் நான்காம் பாவாதிபதின்றது உங்களுடைய தாய் சம்மந்தப்பட்ட இடம். அப்போ தாய் வழி உறவு முறைகளோ தாய் வழி சொத்துக்களோ தாயினுடைய ஆரோக்கியமும் சரியாகக்கூடிய ஒரு நேரம். மற்ற அமைவுகளும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக நீங்கள் வந்து சுகஸ்தானம், இத்தனை நாட்களாக இருந்த ஒரு மன அழுத்தங்கள் நீங்கி ஒரு நல்ல நிம்மதி, சந்தோஷம், வாழ்க்கையில் சாதிச்சிடுவோன்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்து அடுத்தடுத்த முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. வேலையில் இருக்கிற சிக்கல்கள் நீங்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க பல குழப்பங்களுக்கு ஆளாகி இதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா, நமக்கு ஒரு நல்ல நியூஸ் இங்கே கிடைக்குமா அப்படின்னு நினச்சி எதிர்பார்க்குறவங்களுக்கு சடன் திருப்பங்கள் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். அதே நேரத்தில் கடகராசி அன்பர்கள் பொதுப்படையாகவே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்ப்புகளையும் அந்த தடைகளையும் உடைச்சு சுக்குநூறாக்கி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்க. அதில் மாற்றமே இல்லை. உங்களுடைய மேனேஜ்மெண்ட் பெரிய லெவல் உங்களுக்கு கை கொடுக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். போல்டாக இறங்கி செயல்படுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல மனநிறைவை உண்டாக்கிடும். நான் சொன்ன இந்த பலன்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். 3க்கு 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா அது டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக மாறும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.